Hi friends, welcome to Kothai Prabu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மோர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம வந்து மோர் குழம்பு செய்யறதுக்கு இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கோம். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து தயிர் அரைச்சிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதுலேயே அப்படியே தயிரை ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தயிர் ஊற்றியாச்சு. தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தயிர் அரைச்சாச்சு. ஏற்கனவே நம்ம அந்த பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூட ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அலசி இப்போ இதை தாளித்து அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சிட வேண்டியதான். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி அடுப்பை சின்னதாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து தாளிக்கிற கடாய் வச்சுக்கிட்டோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டாச்சு. பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா தாளித்து
இப்போ நம்ம தாளிச்சோம் இல்லைங்களா, இதை எடுத்து இதில் கொட்டிட வேண்டியதான்.
கொட்டிடலாம்.
இப்போ இது நல்லா நுர கட்டி வரணும்.
போட்டு.
இப்போ வந்து இந்த அளவுக்கு பொங்கி வந்துருச்சுங்களா? இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மோர் குழம்பு ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.